பரண் மேலே ஆடு வளர்த்துறவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆடுகளை வந்து பரண் போட்டு முடிச்சதுக்கப்புறமா எப்படி மேலே ஏற்றுனீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எப்பா சாமி, எங்களால் சுத்தமாக முடியலங்க. பரண் போட்டு முடிச்சது கூட பெருசாக வந்து எங்களுக்கு கஷ்டம் தெரியலைங்க. ஆனால் இந்த ஆடுகளை மேலே ஏற்றுறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நாள் மேலே ஏற்ற ட்ரை பண்ணும்போது மக்காசோளம் தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். மேலே போயிட்டு குலுக்கணும் அப்படின்னா மக்காசோளம் சவுண்டு கேட்டு நிறைய ஆடுகள் வந்து மேலே வந்துச்சு. ஆனால் வந்து பாதிக்கு மேலே கீழே நின்றுக்குச்சுங்க. சரி, இது வேலைக்கு ஆகாது, இந்த கம்பி வலை அடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பரணை சுற்றியுமே வந்து இந்த கம்பி வலையை வந்து கட்டி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் முன்னாடியுமே வந்து தரம்பெல்லாம் வச்சு ஆடுக வந்து இந்த சந்துக்குள்ளே ஓடியாராத மாதிரி எல்லாமே வந்து செட் பண்ணிட்டோங்க. இந்த செட்டு போட்டதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக வந்து ஃபஸ்ட்டால் மேலே ஏறுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி தங்கம் தான். சில நேரம் சேட்டை சமாளிக்க முடியாதப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு லாக் பண்ணிடுறதுங்க. ஆட்டுக்குட்டி கூட அவ வாட்டுக்கு வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பா. கொஞ்ச நேரம் வந்து அப்படியே சமாளிச்சிடுறது. பரண் மேலே மட்டும் ஏற்றி விட்டுட்டா போதும், ஒரே ஹாப்பி தான் பாப்பாக்கு. சரி ஓகேங்க, இப்போ நம்ம வந்து ஆட்டையெல்லாம் வந்து தொண்டுப்பட்டியில் அடைச்சி விட்டுட்டு அம்மா வந்து அடுத்த நாள் கள்ளக்கொடி வந்து கொண்டு போய் போட்டு பார்க்கலாம், அதுக்காகவது மேலே வருமானு பார்க்கலான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கள்ளக்கொடி கொண்டு வந்து கொண்டு போய் பரவலை வந்து அப்படியே வந்து போட்டு விட்டுட்டாங்க. கள்ளக்கொடியெல்லாம் போட்டு விட்டதுக்கப்புறமா ஆடுகளை நீக்கி விட்டோங்க. பாதி ஆட்டுக்கு மேலே வந்து மேலே போயிடுச்சு. கொஞ்சம் ஆடு மட்டும் வந்து கீழே நின்றுக்குச்சு. அந்த கீழே நின்ன ஆடுகளை மட்டும் ஏற்றவே முடியலைங்க எங்கனாலும். நாங்களும் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனாலும் வந்து முடியவே இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்குறதுன்னு சொல்லி நின்ன கடையில் நின்றுக்கிட்டே இருக்குதுங்க. பாருங்கள், இப்படி தான் அந்த பனந்தப்பையில் மேலே ஏறுது, திரும்ப வந்து அது கீழே அப்படியே வந்து இறங்கி ஓடிடுது. ஒரு ஆடு எனக்கு என்னென்னு அங்கே போக, ஒரு ஆடு எனக்கு என்னென்னு தண்ணி குடிக்க, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குங்க. ஏறுற ஆடு அப்படியே கீழே இறங்க வேண்டியது, ஆனால் வந்து மேலே அதுக்கு மேலே வந்து ஏற மாட்டேங்குது. ஒரு 4 நாள் வந்து ஏற ஆட்டையெல்லாம் வந்து ஏற்றி விட்டுட்டு மீதி ஆட்டுகளை இந்த நேரே வந்து தட்டி வச்சு அடைச்சி விட்டுட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு தான் வந்து பழகுச்சு.